ஹலோ.
ஹலோ.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
ஆ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கும் ரோபோ சங்கருக்கும் இருபத்தி ஐந்து வருட நட்பு அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க.
ஆ.
சோ அவர் காலமானது உங்களுக்கு எப்படி இருக்கு உங்களோட மனநிலை?
ஒ- ஒரு குறிப்பிட்ட நண்பர்கள் தான் இருப்பாங்க ஒரு ஒரு பீரியடுக்கு பின்னாடி.
ம்.
அந்த வகையில வந்து எனக்கு ஒரு நெருங்கிய நண்பரா பின்னாடி பேசிக்கிறதுக்கு, அனுபவங்களை சொல்றதுக்கு ஒரு நண்பர், நல்ல நண்பர் இருந்தாரு.
ம்.
அதுபோக நல்ல திறமைசாலி. ஒரு கலையை வந்து கமர்ஷியலா பார்க்காம அத கலையா பார்த்தவர் அவர் தான்.
ஓ ஓகே.
அதுல லாபம் ஈட்டுறது இல்லாம மக்களை மகிழ்ச்சிப்படுத்துறதே ஒரு நோக்கமா இருந்த ஒரு கலைஞன். அவர் இல்லாதது நிறைய விஷயங்கள் நாங்க ஷேர் பண்ணிக்கிறதுக்கு, உட்காந்து பேசுறதுக்கு, இந்த அனுபவம் விட்டு போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
புரியுது, புரியுது. இப்ப பார்த்தீங்கன்னா, முன்னாடியே அவர் வந்து உடம்பு சரியில்லாம இருந்தாரு.
ம், ம்.
அப்பதான் அவரு வெயிட் லாஸுமே பண்ணாரு.
ம், ம்.
அப்போ நீங்க போய் அவர சந்திச்சீங்களா? அப்போ என்ன ஆச்சு?
அதெல்லாம் தொடர்பு அடிக்கடி தொடர்பு இருப்போம். அப்புறம் இடையில கூட ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தப்ப கூட ஆஹ் கொஞ்சம் சோர்வா இருந்தாரு. அப்புறம் அன்னைக்கு கூட இதே மாதிரிதான் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருந்தது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
ஓகே.
அப்ப மறுபடியும் அந்த உடல்நிலை தேறி நல்லா பழைய கட்டுக்கோப்பான உடம்புக்கு வந்தாரு, நல்லா ஆயிட்டாருன்னு நான் நினைச்சிட்டு இருந்தோம்.
ம்.
இதான் விஷயம். இந்த மஞ்சக்காமலைன்றது ஒரு அதுக்கு ரெகுலரா வைத்தியம் எடுக்கணும்.
ஓகே.
அது நின்றோம்னா இந்த பாதிப்பு, கல்லீரல் பாதிப்புன்னு தான் எல்லாம் சொல்றாங்க.
ஓகே.
அவர் ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பேசிட்டு தான் இருந்தாரு.
ஓகே.
ஆஹ் நல்ல ஒரு கலைஞர். எங்க மதுரை
ம்.
செஞ்சோம்.
புரியுது.
அப்பயே தீவிரமான கமல் ரசிகர். இந்த ஆளவந்தான் படம் வரும்போது அந்த ஆளவந்தான் மாதிரி பட்டை போட்டு அந்த கமல் ரோலை மேடையில் அவ்வளோ அக்யூரேட்டா அந்த வாய்ஸ் ஒரிஜினலா பேசி பண்ணக்கூடியவர்.
ஓகே.
இப்படி ஒவ்வொரு படமும் கமல் சார் படம் வரும்போதெல்லாம் அதே கெட்டப்பு போட்டு அவர் மாதிரியே
ம்.
முன்னாடியே
புரியுது.
மேடையில மேடையில செய்யக்கூடிய நல்ல அர்ப்பணிப்பு மிக்க ஒரு கலைஞர். ஆஹ் எல்லா துறையிலையும், அதாவது மிமிக்ரியா இருக்கட்டும், ஸ்டாண்டப் காமெடியா இருக்கட்டும், இல்ல டான்ஸா இருக்கட்டும், ஆக்டிங்கு, டப்பிங்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து கலைகளை கையில வச்சிருந்தவர்.
ம்.
ஆஹ் அதனால அப்படியாப்பட்ட ஒரு மல்டி டேலண்டட், எல்லாமே தெரிஞ்ச ஒரு கலைஞனா இருக்கிறது ரொம்ப அரிது. அவர் இருந்தாரு, மேடையில மக்களை மகிழ்ச்சிப்படுத்தினாரு.
ம். ம்.
ஆஹ் நாற்பத்தாறு வயசு, இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இந்த மக்களை சந்தோஷப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கணும். அது ஏன் இப்படி தவறுச்சுன்னு தெரியல.
ம்.
அவர் மாதிரி கலைஞர் கிடைக்கிறது ரொம்ப கடினம். சிலர் மிமிக்ரி பேசுவாங்க, வாய்ஸ் மட்டும் பேசுவாங்க.
ஓகே.
ஆனா அவர் பாடி லாங்குவேஜோட பேசுறதுக்கு ரொம்ப குறைவு கலைஞர்கள்ல.
ம்.
ஒவ்வொரு நடிகர் மாரி லுக் லைக் பண்றதும் சரி, அதே போல அவங்கள மாரி டான்ஸ் பண்றதும் சரி, அ இப்படி நெறைய விஷயங்கள இந்த மக்களுக்கு நாங்க கலக்கப்போவது யாரு சீசன் ஒண்ணு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சோம்.
ம்.
அப்பதான் முத முத அவர் டிவி நான் அவரும்.
ஓகே.
அதுக்கடுத்து நெறைய படங்கள்லயும் மக்கள மகிழ்ச்சிப்படுத்தினாரு.
ஓகே.
அ இப்ப இல்லாதது பெரிய ஏக்கம் தான். அ இன்னைக்குள்ள மிமிக்ரி கலைஞர்களுக்கு, அ மேடை கலைஞருக்கெல்லாம் பெரிய முன்னோடி அவர்தான்.
ம். அதே மாரி பார்த்தீங்கன்னா, ரீசென்ட்டா அவர் ரொம்ப நல்லா இருந்தாரு. நெறைய ஷோஸ்லயும் பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
திடீர்னு பார்த்தா ஒரு மூணு நாள் முன்னாடி உடல்நிலை குறைவாக ஆஸ்பத்திரியில் அனுமதி அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க.
ம், ம், ம்.
அண்ட் பல பேர் இவர் மீண்டு வந்துரணும், சரியாயிடணும்னு தான் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருந்தாங்க.
ம், ம்.
ஆனா திடீர்னு இப்படி ஆனது, அதுவும் நீங்க வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தீங்க.
ம், ம், ம்.
என் பொறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து சொல்லணும். ஆனா நான் இரங்கல் சொல்ற மாரி ஆயிடுச்சுன்னு.
ம்.
சோ நீ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ம், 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 ம். அதுதான். எப்பயுமே போ சும்மா இருக்கிற நேரம் ஃபோன் பண்ணிருவாரு. ஃபோன் பண்ணி, "ஏய் ராமர் என்ன பண்ற முத்து? ராமருக்கு கான்ஃபரன்ஸ் போடு. அ இவன் என்ன செய்றான்?
ம்.
கு குணா என்ன செய்றாரு? குணாவுக்கு போடு." அப்படின்னு சொல்லி நேரம் போறது தெரியாம ஒரு முக்கால் மணி நேரம் நெறைய அனுபவங்கள் பேசுவோம். நாங்க அந்த அந்த பீரியட்ல கலக்கு பேர் பண்றப்ப நடந்த சின்ன சின்ன இன்சிடென்ட்ட பேசி சிரித்து மகிழ்வாரு.
ம்.
கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் கூட போயிரும் பேசிக்கிட்டே இருந்தாருன்னா. அப்படியெல்லாம் இருந்தவரு. அ ரொம்ப குழந்தை தன்மையா இருந்தார். சமீப காலமா அவர் அந்த முன்னாடிலாம் கொஞ்சம் ரஃப்பா இருக்கிற டைப் குறைஞ்சு ரொம்ப சாஃப்ட்டான இடத்துக்கு வந்து குழந்தை தன்மையா அவரே ஃபோன் பண்ணி பேசி சிரிக்கிறது இதெல்லாம் டைம் ஒதுக்க மாட்டாரு.
ம்.
இப்ப அப்படி இருந்தாரு.
ம்.
அது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா இப்படி இருக்காரே! ரொம்ப குழந்தை தன்மையா இருக்காரே அப்படின்னு பார்த்தோம்.
ம்.
ஆனா அது எதற்காகன்றது அப்புறமேல் தான் தெரியும்.
புரியுது.
எல்லார்ட்டயும் எல்லார்ட்டயும் பேசணும். ஆசை எல்லார்ட்டயும் பேசணும். பழைய நினைவுகள பேசணும். அப்பப்ப எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி, ஃபோன் பண்ணி அரை அரை மணி நேரம் பேசுறது. பழைய நண்பர்களுக்கெல்லாம்.
ம்.
அது சமீப காலமா அதிகமா இருந்துச்சு. அப்ப நம்மளுக்கே ஒரு சின்ன இது அவருக்கே தெரிஞ்சிருக்கும் போல எப்படின்னு.
புரியுது. புரியுது.
அவர் உடல்நிலை அவருக்கு தெரியும் இல்லையா?
கண்டிப்பா.
ஆ அதனால கூட அவரு அந்த ஃபீல் ஆகி எல்லார்ட்டயும் பேசி சந்தோஷப்படணும் அப்படின்னு பேசிட்டாரா என்னன்னு தெரியல.
ஓகே.
அதுவும் எனக்கு தோணுது.
ம். இப்போ குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஓரிரு ஆண்டுகள்ல காமெடி நடிகர்கள் தொடர்ந்து மரணம் அடைஞ்சுட்டு வராங்க இண்டஸ்ட்ரியில வந்து.
ம், ம். ம். ம்.
சோ இது பல பேர் வந்து இது என்ன காமெடி இதுக்கே வந்த சோதனை, என்ன தொடர்ந்து மறைவா அப்படின்ற மாரி ஆடியன்ஸுமே பேரதிர்ச்சியில இருக்காங்க.
ம், ம், ம். ஆமா, ஆமா. ஏன்னா இவரு முப்பது ஆண்டு காலமா மக்கள மகிழ்ச்சிப்படுத்துறதுனால எல்லாருக்கும் கொஞ்சம் அதாவது பழைய நைன்டீஸ்க்கும் தெரியும், டூ கேவுக்கும் தெரியும். அதனால எல்லா தரப்பட்ட ஆளுக்கும் தெரியும்ன்ற காரணத்தினால, சோசியல் மீடியா ஃபுல்லா ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க எல்லாரும்.
கண்டிப்பா.
எப்பவுமே காமெடியன் வந்து குடும்பத்துல ஒரு ஆளா இருப்பாங்க. இப்ப ரஜினி சாருக்கு மன்றம் இருக்கும், கமல் சாருக்கு இருக்கும், அஜித் விஜய்க்கெல்லாம் இருக்கும்.
ஆமா.
ஆனா பாத்தீங்கன்னா காமெடியனுக்கு ரசிகர் மன்றமே இருக்காது. என்ன காரணம்னா எல்லாருடைய ரசிகரும் காமெடியனை ரசிப்பாங்க. அப்படி இவர் வந்து குடும்பத்துல ஒரு ஆளா தான் இன்னைக்கு ரெண்டு மூணு நாளா அவ்வளவு ஃபீல் ஆகிட்டு இருக்காங்க.
ம்.
எனக்கு முதல் நாள் நைட்டு நல்லா இருக்காரு, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, பிரீத்து நல்லா இருக்கு, ப்ரெஷர் நல்லா இருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே ஒரு ஒன்பது மணிக்கு நானும் எங்க குலசாமி கும்பிட்டு அப்படியே படுத்தேன். பரவாயில்லடா. எங்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னா, அவரு பெருசான நடமாட்டம் இல்லாட்டி கூட உட்கார்ந்துருந்து நாங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாலே போதும், அந்த அளவுக்கு கொடுத்தாலே போதும் கடவுளே அப்படின்னு தான் வேண்டோம்.
ம்.
அன்னைக்கு ஒன்பது மணிக்கு படுக்கிறேன், மறுநாள் ஒன்பது மணிக்கு இப்படி ஆயிடுச்சு.
புரியுது, புரியுதுங்க.
அப்படியே நான் அந்த அன்னதானம், நான் இந்த பிறந்தநாள் நலத்திட்டத்துக்காக நிறையா அன்னதானத்துக்கெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க நைட்டு. அப்படியே எல்லாத்தையும் நிறுத்த சொல்லிட்டு அப்படியே சென்னை வந்தேன்.
ஓகே.
அப்பதான் வரும்போதே யோசிச்சேன், இன்னைக்கு நேரம் நம்மளுக்குள்ள அவர் என்ன முத்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லுவாரு பார்த்தோம். நம்ம மனிதனுடைய காலச்சூழல் பாருங்க, நான் இரங்கல் செய்தி சொல்றதுக்கு இங்கிருந்து போற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அப்படி எந்த நேரம் எது மாறும் தெரியல. நீங்க சொன்ன மாதிரி காமெடியனுடைய தேவை இன்னைக்கு ரொம்ப வேணும் மக்களுக்கு. காரணம், எல்லா மக்களும் ஏதோ ஒரு வகையில டென்ஷன், மன அழுத்தம், பண உளைச்சல், மன உளைச்சல் இருக்கவங்களுக்கு இந்த காமெடியின் ஆயுள் காலம் ரொம்ப ரொம்ப அவசியம். அது சமீப காலமா நீங்க சொன்ன மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வர்றாங்க.
ஆமாங்க சார். சோ கடைசியா அவர் கூட ஏதாவது ஒரு பெஸ்ட் மெமரின்னா என்ன ஷேர் பண்ணிப்பீங்க?
பெஸ்ட் மெமரினா அவர் எல்லா ஆசையும், அவரு போகாத மேடை கிடையாது, போகாத நாடு கிடையாது, எல்லாம் பண்ணிட்டாரு. அவரு தீவிரமான கமல் ரசிகராக இருந்தவர். அவர் கூட ஒரு படம் நடிக்கணும்னு ஆசைப்பட்டாரு.
ம்.
அது அது ஒரு நடைபெறாம போய்விட்டது. அது ஒரு ஒரு சின்னது, அவ்வளவுதான். மித்தபடி இந்த மேடைக்கு வர்றதுக்கு அவ்வளவு சந்தோஷப்படுவார். நான் இப்ப கூட மதுரைக்கு வர வச்சு ஒரு மூணு நாள் தங்கியிருந்து மூணு இடங்களுக்கு போயிட்டு நிறைய விஷயங்களை அந்த பழைய நண்பரோட பேசுறதுக்கு அவருக்கு அப்படி பிடிக்கும்.
ம்.
எங்களை மாதிரி இமிடேட் பண்ணுவார். வெறும் நடிகர் மட்டும் கிடையாது.
ம்.
இப்ப எங்க குரூப்ல வந்து கலக்கு பேராசிரியர் இப்ப டீம்ல ஒரு நாற்பது பேர் இருக்கும்போது நாற்பது பேரை பத்தி ஒரு அழகான பாடி லாங்குவேஜ் பண்ணுவார் அவங்கள பத்தி.
புரியுது, புரியுது.
அதனால அழகான மெமரிஸ்ன்றது வந்து அவரு அவருடைய ஏக்கம் ஒண்ணு நிறைவேறாம போனவர். மித்த எல்லாமே அவரு கிடைச்சிருச்சு, புகழ் கிடைச்சிருச்சு, பணங்கள் எல்லாமே கிடைச்சிருச்சு.
ம்.
இது ஒரு சின்ன ஆசையா நினைச்சிருந்தாரு.
ம்.
ஆஹ் அதுதான்.
ஓகே. அதே மாரி அவரோட பேரன் அ ரீசென்ட்டா தான் வந்து பொறந் பொறந்திருக்காங்க.
ம் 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 ஆமா. இந்த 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 டைம் வந்து இப்ப காலையில இந்த டயத்துல இப்ப காது குத்து நடந்துகிட்டு இருக்கணும் இப்ப மதுரையில.
ம்.
அதுவும் எங்க எங்க வீட்டு பக்கத்துல அந்த மண்டபம் இருக்கு.
ஓ! ம்.
இன்னைக்கு இந்த டயத்துல இப்ப காது குத்து நடக்கணும் அந்த பேரனுக்கு. அவரு நேரம் வந்திருக்குன்னு நான் நாங்க எல்லாரும் இன்னைக்கு ஒரு பெரிய டீமா சந்தோஷமா இருக்க வேண்டிய டீம். அந்த டீம் அப்படியே சோகத்துல இருக்கின்ற போது எப்படி ஒரு வாழ்க்கை டேர்ன் ஆகுது பாருங்க.
புரியுது.
நானும் நான் நான் எனக்கும் பத்திரிக்கை அனுப்பிட்டு அவங்க அக்கா பிரியங்கா அக்கா சொல்லிட்டாங்க, தம்பி எங்கும் போயிடக்கூடாதுப்பா அப்படின்னு. நானும் இன்னைக்கு ஒதுக்கி வச்சிருக்கேன், ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரையும் சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த சந்திப்பு வந்து இந்த இடத்துல இருக்க போகுதுன்றது தெரியாம போச்சு.
ம்.
மதுரையில எல்லாரும் ஆஹ் நகைச்சுவை கலைஞர்கள், சொந்தங்கள், உறவுகள், நட்புகளோடு இன்னைக்கு ஒரு பெரிய டீமா இந்த டயத்துல சந்திக்க வேண்டியது. ஆனா இதே நேரத்துல நேற்று பாத்தீங்கன்னா அதே டீம் தான், ஆனா வேற ஒரு துக்க காரியத்துல இருக்கிறது பெரிய கஷ்டமா இருந்துச்சு. அது நம்மளை விடுங்க, அந்த ஃபேமிலி
புரியுது, புரியுது. ம்.
பொண்ணு ஒரே பேரன், அதை வந்து அந்த சந்தோஷத்தை, அது முதல் காது குத்து, ஒரு வயசு, இதெல்லாம் பாருங்க எவ்வளவு நம்ம ஒரு வார்த்தையில சொல்லிட்டு இரங்கல் சொல்லிட்டு போயிடுவோம். அந்த குடும்பத்துக்கு பெரிய மன அழுத்தமா இருக்கும்.
ஆமா.
அந்த வீட்டினுடைய மிகப்பெரிய தூண் அவர் இல்லைன்னா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாவோ இயங்கும் அப்படின்றது பெரிய கேள்விக்குறி இனிமேல்.
அப்டிங்களா?
அவங்க மறந்து இருந்தாலும் ஃபோன் பண்ணி என்னாச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல சொல்ல அவங்களுக்கு அந்த நினைவை தூண்டி தூண்டி அவங்க அஹ், ரொம்ப அழுத்தமாயிட்டே இருப்பாங்க. அதுதான் பெரிய விஷயம்.
புரியுது, புரியுதுங்க.
ம், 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 ம்.
சோ அழகா அவர் கூட இருந்த மெமரீஸ் எல்லாமே நீங்க வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவர் மறைந்தாலும் அவர் கலைக்கு குடுத்ததா இருக்கட்டும், அவரோட காமெடி எப்பவுமே வாழும் அப்படின்றது வந்து இது பண்ணிக்கிறோம்.
ம், ம், ம். பெரிய ஆமா நம்பர் ஒன் கலைஞர்ன்றது என்னன்னா, ஆஹ், அதாவது சாதாரணமா படித்தவர்களை சிரிக்க வைக்கிறது ஈஸி. கடுமையான கிராமத்துல போய் அவங்கள குலுங்கு குலுங்க சிரிக்க வைப்பாரு. ஆஹ் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மூணு மணி நேரம் கொடுத்தா கூட ஒரே ஒரு கலைஞன் மூணு மணி நேரம் தனியா நின்று சிரிக்க வைக்கணும்னா அது ரோபோ சங்கரால தான் மட்டும் முடியும்.
ம்.
அப்படி அசாத்திய கலைஞன். அவருடைய இறப்பு எல்லாருக்குமே பெரிய பாதிப்பு.
ஓ.
நன்றி மேடம், நன்றி.
நன்றி, நன்றி சார். ரொம்ப நன்றி.